கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு வந்தா அங்க ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருந்துச்சாம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாபுவோட நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம மல்லி இருந்துட்டு நைட்டோட நைட்டா போய் வெண்பாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கப்ப அங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாம போயிடுச்சு. அதே மாதிரி அவங்க அண்ணன் கிட்டயும் மாட்டி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை பார்க்கறதுக்கு நான் முயற்சி பண்ண மாட்டேன், இனிமே அந்த வீட்டு பக்கமே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணிட்டாங்க. அதாவது என்னோட சத்தியத்தை மீறினேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோவில் தொங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே ஒரு போட்டோவை ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்து அந்த இது பூஜை ரூமுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி வச்சிருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மாலையெல்லாம் போட்டு, அதாவது நான் இறந்ததுக்கு அப்புறம் எப்படி இருப்பனோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மாறுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை அவ்வளோ வந்து ஒரு குடைச்சல் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருந்தாங்க. அதுவும் நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ ரொம்பவே ஃபீலிங்ல இருந்துட்டு இருக்காங்க. வெண்பாவை பார்க்க முடியாம, பார்க்கவும் முடியல, பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சியும் பண்ண முடியல. இப்படி எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகி போய் உட்காந்துட்டு இருக்காங்க. வர்ற மாப்பிள்ளைய நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிதான் கல்யாணம் பண்ணிட்டு ஆகணும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டாங்க. இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு எப்படி, அதாவது அதுக்காக தயாராகவே இல்லை, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு முடிவோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது மாப்பிள்ளை செய்கிற செயலால், அண்ணா நான் இவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இவர் உனக்கு பிடிச்சிருக்கு தானே, இவரை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் பிடிச்சிருக்குன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கொடுக்க போகிறாங்க. ஆனால் அதே சமயம் இன்னொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்க போகிறது. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய், அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு வெண்பாவை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறது எல்லாமே ஓகே தான். அவர் பக்கம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் ஆக போது வெண்பாவை மல்லி தான் கடத்திருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவரை நம்ப வச்சிடறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டிஸ்பட் அட்வான்டேஜ். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து சேரும்போது தான் நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே வந்து பார்த்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆக போறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான் சொல்லணும். ஏன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை கடத்திருக்காங்க, கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நினைச்சதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும். ஆனால் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை காப்பாத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவாரு. இப்படி இருக்கும்போது புது மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர் தான் வெண்பாவை பார்த்து அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து இப்போ வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபு, அதாவது மல்லியோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கிறத பார்த்தோன்னே பயங்கரமான அதிர்ச்சி. நம்ம பாபுக்கு அது தெரியுமா என்ன ஏது அப்படின்றது தெரியல. அதாவது அந்த குழந்தை வந்து விஜயோட குழந்தை வெண்பா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுமா தெரியாதா அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனா மாப்பிள்ளை கூட அந்த குழந்தை வரத்தை பார்த்தோன்னே செம்மையா வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆனாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு மல்லியை பார்த்து குடுகுடுன்னு ஓடி போய் மல்லி அம்மான்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நம்ம வெண்பாவை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அந்த கடவுளே கூட்டிட்டு வந்து சேர்த்துருச்சு. அதே மாதிரி இப்போ நம்ம அதாவது பாபுவும் குழப்பத்திலேயே நின்னுட்டு இருக்காரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம புது மாப்பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்திலேயே நின்னுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படி ஒரு பொண்ணா, அதாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்து பார்த்தா, அவங்களுக்கு இவ்ளோ பெரிய பொண்ணு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விஜய்லாம் வந்து உண்மை என்ன அப்படின்றது கிளாரிஃபை பண்ணி கடைசியில மல்லி மேல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையும் புரிஞ்சுக்க போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.